வணக்கம் மக்களே! பிக் பாஸ்ல ரெண்டாவது ப்ரோமோ போட்டிருக்காங்க. பயங்கரம் அன்எக்ஸ்பெக்டட் ப்ரோமோ அப்படின்றதான். பட் கண்டிப்பா இந்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்குக்கான ஒரு நாளா தான் இது அமையும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த ஒரு சிச்சுவேஷன் அப்படின்றது எதிர்பார்க்கல அப்படின்னா, விளையாட்டு வினையாகும் அப்படின்றது ஆல்ரெடி அவர் இந்த லேபர் ஒர்க் டாஸ்க்லயே பார்த்துட்டாரு முத்து. பட் இதை வந்து எதிர்பார்க்கல அப்படின்ற விஷயங்கள் தான். இது தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஆஹ் இது பவி வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த பொண்ணு இவ்ளோ தூரம் வந்ததுன்றது ரொம்ப ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. ஓகேவா? அது யாரோ ஒருத்தரோட விளையாட்டுனால டமால்னு ஒண்ணும் இல்ல, இதுக்கப்புறம் அது கிடையவே கிடையாது, அது ஆஹ் கடின உழைப்பே வேஸ்ட்டுங்கும் போது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. என்னதான் அவங்களுக்காக சரி பரவாயில்லன்னு விட்டு கொடுக்குற ஒரு தன்மை இருந்தாலும் அது முடியவே முடியாது. இது முத்து பண்ணது வந்து ரொம்ப பெரிய ஒரு தவறு அப்படின்றத நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் சோ கொஞ்சம் கவனமா இருந்திருந்துக்கலாம். அது அவரோட உழைப்பா மட்டும் அது கெடுக்காம இன்னொருத்தரோட உழைப்ப வந்து கெடுத்துருச்சு அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். பட் பிக் பாஸோட இந்த ஒரு முடிவை இதுக்கப்புறம் ரொம்பவே தேவை அப்படின்றதும் நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த வாரத்துக்கான கேப்டன்சி வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி ரூல்ஸையும் போட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதுக்கப்புறம் எந்த வாரமுமே கிடையாது அப்படின்றதையும் bigg boss வந்து முடிவு எடுத்துட்டாரு. சோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து தேவைதான். இனிமே கடைசி வாரங்கள் வந்தாச்சு, இனிமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சு யாரும் தப்பிக்க முடியாது. மக்களோட voting படிதான் இனிமே இருக்கணும்ன்றத நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றோம். சோ அதுக்கான ஒரு ரூல்ஸா தான் இதை வந்து பார்க்க முடியுது அப்படின்றது. பட் அது யாருக்கா இருந்தாலும் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். கார்டன் ஏரியால best performer செலக்ட் ஆயிருக்கிறது பவி, jefrey, இன்னொன்னு வந்து நம்மளோட முத்து. கண்டிப்பா நல்ல பிளேயர்ஸ் தான், மூணு பேருமே கரெக்டான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் நம்மளால பார்க்க முடியுது. சோ அப்படி இருக்கும்போது விட்டு கொடுத்து ஆடக்கூடாதுன்னு bigg boss ரூல்ஸ் போட்டிருக்காரு. பட் முத்து என்ன பண்ணிடுறாரு, பவி ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க, அவருக்கு புரியுது. பட் அதை இன்னும் கொஞ்சம் டஃப் கொடுத்திருந்தாங்கன்னா இன்னும் பவிக்கு அது ரொம்ப பெஸ்டா அமைஞ்சிருக்குமே தவிர இது ரிவீட் ஆயிருந்திருக்காது அப்படின்ற கருத்து தான். அவர் என்ன பண்ணிடுறாரு, விளையாட்டா கோல் போடட்டும்னு சொல்லி தடுக்காம விட்டுட்டதுனால நான் விட்டு கொடுத்து ஆடக்கூடாதுன்னு சொல்லியும் நீங்க விட்டு கொடுத்து ஆடிட்டீங்க, அதனால நான் வந்து இத ரூல்ஸ் எல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த வாரம் கேப்டன்சி கிடையாது அப்படின்ற மாதிரியும், இதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி ரூல்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. இது வந்து பிக் பாஸ்லயோ இல்ல வெளியே மக்களுக்கோ ஒரு விதமான நெகட்டிவ்னஸ் முத்து மேல கிரியேட் பண்றதா. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதுக்கப்புறம் இருந்தா சரிப்பட்டு வராதுன்றத இது கூட சேர்த்து அவர் கொடுத்துட்ட மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அவருக்கு அவரு ரொம்ப குற்றம் வச்சு அழுறாரு, என்னடா பவி கஷ்டப்பட்டு அந்த பிள்ளை இவ்வளவு எஃபோர்ட் போட்டுச்சே, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுடா பாவம்டா அப்படின்னு உடஞ்சு அழுதுட்டாரு. அன்னைக்காவது கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாரு, இன்னைக்கு உடஞ்சு அழுகா. இன்னொரு பக்கம் பவியும் சேர்ந்துதான் அழுறாங்க. அவங்களும் கஷ்டப்பட்டுதானே வந்திருக்காங்க. சோ அது ஒண்ணு பாக்கணும் இல்லையா, அந்த எஃபோர்ட்டையும் நம்ம பாக்கணும். சோ அவங்க வந்து ரொம்ப அமைதி ஒண்ணும் பண்ணல ஒண்ணும் பண்ணல சொல்லும் போது அவ்வளவு எஃபோர்ட் போட்டு அந்த இடத்துல வந்ததுட்டு ஈஸியான விஷயங்கள்ல ஏன் முத்து இப்படி பண்ணாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். அது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேபி பவியோட நல்லதுக்கு தான் பண்ணிருக்காரு. பட் இது அவரோட கேம் பிளே கிடையாது இல்லையா.
டப்பு கொடுத்து ஆடி அவங்கள வின் பண்ண வச்சாதான் அது அவங்களோட கேம் பிளே. இது வந்து ஈஸியா விட்டு கொடுத்ததுன்றது பவியோட ஹார்ட் ஒர்க் அப்படின்றது முடிஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி என்னோட கருத்து. உங்களோட கருத்துப்படி முத்துவோட கேம் பிளே என்னவா பாத்தீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க.